ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்தப்பா வந்து துபாய் கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். சித்தப்பா ஊருக்கு போனோடனே வீட்டில் வந்து ஆசிரமத்துக்கு சமையல் இருந்துச்சு. அதனால நாங்கள் எல்லாருமே சித்தி பாப்பா எல்லாருமே வந்துட்டு நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு போயிட்டு அங்கே ரெண்டு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் நேற்று சாயங்காலம் திருப்பி வந்துட்டு நாங்கள் எல்லாருமே வந்தாச்சு. வந்துட்டு இன்னைக்கு காலைல தூங்கி எந்திரிச்ச உடனே சார் தோட்டத்தில் வந்து வேலை இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப வெயில்னா மற்ற டைம்லலாம் அவ்வளோவா எங்களால் வர முடியல. சரி, அதனால வந்துட்டு காலையிலே வந்துடலாம் அப்படின்றதுக்காக காலைல தூங்கி எந்திரிச்சோடனே நாங்கள் எல்லாருமே வந்து வந்துட்டோம். வந்துட்டு இங்கே கடையில் வந்துட்டு டீ வாங்கிட்டு இப்போ நாங்கள் எல்லாருமே வந்துட்டு போயிட்டுருக்கோம். சித்தப்பாவுக்கு அப்புறம் சித்தி வந்து கார் ஓட்டிட்டு இருக்காங்க. சித்தி கூட தான் நாங்கள் வந்து வந்துட்டு இருக்கோம். பார்க்கலாம். ஹாய் சொல்லுங்க எல்லாம்.
ஹாய்.
இரு வரேன். ஹாய் அவந்திகா, ஹாய். ஆ சித்தி ஹாய்.
இங்க திருவிழா நடக்குதுமா.
ஆ ஆ
சூப்பரா கார் ஓட்டுறாங்க அஸ்தி.
சித்தி செம்மையாக கார் ஓட்டுறாங்க. நாங்கள் எல்லாமே சித்தி கூட தான் தைரியமாக வந்துட்டு இருக்கோம்.
ஆமா, வனிதா சூப்பர் எல்லாத்துலயும்.
ம் சித்தி கற்றுக்காதப்பே நாங்கள் வந்து வந்திருப்போம். நானும் அம்மா அஷிதா அவந்திகா நாங்கள் எல்லாருமே வந்திருப்போம். எப்போ வந்திருக்கோம்னா நான் கூட வீடியோ கூட எடுத்திருப்பேன். சித்தி வந்துட்டு இருக்காங்க அப்படி, நாங்கள் சித்தி கூட தான் வந்தோம் அப்படின்ட்டு. இப்போ அது கற்றுக்கிட்டு சித்தி சூப்பராக ஓட்டுறாங்க.
ஆமா, கார் ஓட்டும் போதும் தானாதான் கத்துக்குச்சு. வண்டி ஓட்டும் போதும் இப்ப காரும் தானாவே கத்துக்குச்சு வனிதா.
அவந்திகா என்ன சாப்பிட்ற?
இங்கேதாம்மா பத்து நாள் திருவிழா. பத்து நாள் திருவிழாவா?
பத்து நாளைக்கு திருவிழாவா?
ம், வடை எப்படி சாப்பிடுறீங்களா?
இல்லைம்மா, அங்கே போய் சாப்பிடு.
ஏழு வடை வாங்கணும். இங்கேயே சாப்பிடுங்க அந்த பிள்ளைங்க.
நான் வரும்போதே வீடியோ எடுத்துருக்கலாம். ஆனால் இங்கிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மயில், ஒரு வயலை ஆடு மாடு இருக்க மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மயில் நிற்கிது.
அது வந்து நான் கொஞ்சம் கிராஸ் பண்ணிட்டேன். அப்ப நான் வீடியோவே எடுக்கல.
இந்த சைட்லாம் வயல் நெல் போட்டிருக்காங்க.
வயல் நெல் போட்டிருக்காங்க.
வயலில் நெல் போட்டிருக்காங்க. இந்த நெல்லை சாப்பிட்றதுக்காக தான் மயில்லாம் வருது.
அப்புறம் உங்க வீட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு.
இப்போது நாங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித்தி வீட்டு சித்தியோட இடத்துக்கு வந்தாச்சு. எல்லாரும் உள்ளே போயிட்டுருக்காங்க. இங்கே வந்து இப்போ அம்முக்கு வந்து ஃப்ரெண்டுங்க இருக்காங்க, எல்லாம் வந்துடுவாங்க. அவங்களுக்கு முன்னாடி இவங்க தான் பெரிய ஃப்ரெண்டு, இவங்களும் வந்துட்டாங்க பாருங்க. நவாப்பழம் இந்த வருஷம் நிறைய முருங்கைக்காய், நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வந்து நிறைய வேஸ்ட்டு தான் ஆகுது. ஏன்னா எல்லா வீட்லேயும் முருங்கைக்காய் வச்சுக்கிட்டு முருங்கைக்காய் என்ன பண்ணுவாங்க பாருங்க, இங்கே இருக்க ஃபுல்லாக முருங்கைக்காவும் காஞ்சி தான் இருக்குது. காலையிலன்றோம், ஆனால் காலையில பாருங்க எவ்வளோ வெயிலுன்னு. செடிக்கெல்லாம் தண்ணியும் போயிட்டுருக்கு. மாங்காய் காய் இங்கே நம்ம வீட்டு மரத்தில் ஒரே ஒரு முருங்கைக்காய் இப்போ தான் வந்திருக்கு. அடுத்த வருஷம் வந்துடும் வாழைக்காய். இப்போ தான் இந்த கத்திரிக்காய் பச்சை மிளகாய் எல்லாம் பழுத்திருக்கான்னு பார்த்துட்டு பிச்சுட்டு போகணும். இந்த கீரை தண்ணி வந்து பாய்ச்சிட்டு இருக்காங்க. தண்ணி வந்து நல்லா போயிட்டு இருக்கு பாருங்க, அழகா இருக்கு தண்ணி போகிறத பார்க்கவே. பச்சை மிளகாலாம் நல்லா பழுத்திருக்கு. நல்லா சிகப்பா இருக்கிறத போட்டால் தான் நல்லா காஞ்ச வர மிளகா ஆகும். நாங்கள் ஏற்கனவே வந்து ரெண்டு இது வந்து போட்டு வச்சுருக்கோம், மிளகாக்கு காய வச்சு வச்சுருக்கோம். மாங்கன்று, கரும்பு கரும்பு வந்து வீட்டில் பொங்கலுக்கு இருந்ததை கொண்டு வந்து வச்சாங்க, வந்துருச்சு. வெண்டைக்காய் பூக்குது. இந்த பிஞ்சுங்களை மட்டும் பறிச்சுட்டு போகலாம், ஏன்னா கூடவே வந்து பூச்சியும் வந்துடுது. அதனால சரி எடுத்துகிட்டு போகலான்ட்டு. அங்கிட்ட ஒரு கரும்பு, இங்கிட்ட ஒரு கரும்பு, அப்புறம் சப்போட்டா பழம், சப்போட்டா மரம். சீக்கிரத்துலேயே வந்து நாங்கள் வந்து சப்போட்டா வந்து பறிச்சிடுவோம்.
என்ன ரோஸ் காட்டலமா? என்னது பேனவா மறந்துட்டீங்களா?
பட்டலுக்கு வந்து தொட்டில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதனால் இவர் வந்து இங்கே தூங்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஜூஸ், நாங்கள் வந்து டீ வாங்கிட்டு வந்திருக்கோம்.
சுத்தி உள்ள கொய்யா கருப்பு கிடக்காங்க.
டீயும் வடையும். அம்மா
சுத்தி உள்ள கொய்யா கருப்பு கிடக்காங்க. பூவந்தார் போட்டதெல்லாம் காட்டுறேன்.
ம் இங்கே வந்து நல்லா மல்லிகைப்பூ வாசனை, இதுக்கு மல்லி நல்லா பெருசாக இருக்கு பாருங்க. ஒரு பூ வச்சாலும் நச்சு நல்லாயிருக்கும்.
ரோஸு. ஆ அம்மா அடைக்குதியா?
சின்னதா இருக்கு. கோயிலுக்கு இல்லை.
இந்த சைடெலாம் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா தார் வந்து சின்னதாக தான் போடுது. மரம் வந்து சின்னதாக இருக்குது, ஆனால் அதுக்குள்ளேயே தார் விட்டுருது பாருங்க. மரம் சின்னதாக தான் இருக்கா. அம்மா வந்து கத்திரிக்காய் தேடிச்சு. ஏய் பிச்சுட்டாங்க. வா அம்மா திருப்பி அம்மா வந்துருமா, அங்கன பாருமா, அங்கே மேலே அப்படியே கையை வை. ஆ அங்கன தான் காட்டுமா.
பழத்துக்கு போட்டாச்சு.
அப்படியே பிச்சுட்டா?
தண்ணிக்குள்ள இருந்ததுனால தெரியல.
ம் ம் இன்னும் பிஞ்சு காய்ங்க இருக்குது குட்டி குட்டியாக. நான் வந்து வெண்டைக்காவும் பச்சை மிளகாவும் இருக்கிறத பிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் பெருசாச்சுன்னா முத்திடுது, அதனால சின்ன சின்னதாகவே கட் பண்ணிக்கிறோம். இங்கே வந்து ஆனால் தார் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி போட்டுருது, நிறையா இருக்கிறதுக்கு. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறுக்கு மேலே இருக்குது. அது ஒவ்வொன்று பூவும், அப்புறம் வந்து கற்பூரவள்ளி, அப்புறம் அந்த வாழைக்காய் சொல்லுவாங்கள்ல அது ஏழரிசி அங்கே ஒன்று இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன சைஸ் தான். நம்ம வீட்டிலலாம் பெருசாக வந்து தான் வந்து வரும். பாருங்க, இது ஒரு தார், அப்புறம் அங்கிட்டு ஒன்று. அம்மா வந்து தண்ணி ஓடுறதுக்காக இடையில செடிங்கள்லாம் இருந்துச்சுன்னா அம்மா வந்து பிச்சுட்ருக்காங்க. சாதனாவும் சித்தி எல்லாம் தண்ணி வந்து எல்லா சைடும் போகுதா அப்படி சொல்லி பார்த்துட்ருக்காங்க. ஆனால் அதிகமாக மயில் பாருங்க, மயில் வந்துருங்க, மயில் அழகாக சாப்பிட்டு முடிச்சிச்சுன்னா கொஞ்சம் வெயில் வந்துருச்சுன்னா அது அதுங்க அழகாக நடந்து போகுது பாருங்க.
ரெண்டு மைல் நல்லா தெரியுதாமா?
ம் மூணு மைல் போகலாமா? ஒன்று இறங்கிருச்சா இல்லை ரெண்டு மைல் தானான்னு தெரில. அழகாக போகுது. இங்கே ஒன்று தீனி சாப்பிட்டுருக்கு. தோகை நல்லா லென்த்தாக இருக்குது.
இதான் வந்து வெட்டுக்கா தலைங்கிறது. இது எவ்வளோ பெரிய புண்ணையும் வந்து ஆற்றும். இந்த வந்து காலில் புண்ணாக இருந்துச்சுன்னா இந்த தலையை அரைச்சி நம்ம வந்து பத்து போட்டோம்னா அந்த சாறையும் ஊற்றுனோம்னா உடனே வந்து இந்த வெட்டுக்கா தலை புண்ணு வந்து ஆறும். இந்த ப தலை வந்து அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் இப்படி வந்து நம்ம இப்படி தலையை பிடிச்சிக்குவோம். தாத்தா காசு கொடு அப்படின்னு கேட்போம். தா தாத்தா காசு தரியா இல்லைன்னா உன் தலையை வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படின்னு வெட்டிடுவாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி.
ம் தாத்தா காசு கொடு கொடுக்கலாமா? வெட்டிருச்சு அம்மா தலையை.
அந்த
அதனால இது ஃபுல்லாகவே இருக்குது. அதனால அம்மா வந்து பிச்சுட்டு இருக்காங்க.
இங்கிட்டு வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் மயில்?
இங்கிட்டு மயில் வரல.
அப்படியே ஒரே லைன்லேயே அப்படியே போகுது பாரு.
பாதை தெரியுது பாருங்க. ஆனால் மூணுமே வந்து ஆண் மயில், ஆண் மயில் மூணுமே போயிடுச்சு. வெயில் நிழலுக்கு போய் நிற்கிது வேறு. ஆனால் பெண் மயில் வந்து பார்த்திங்கன்னா கோழி மாதிரி இருக்கனால அது சரியாக தெரில. ஆனால் ஆண் மயிலுக்கு தோகன் லென்த்தாக இருக்கனால கண்டுபிடிச்சிட்டோம். நல்லா வெயில் வந்துருச்சு. சாணம் வந்து எல்லா பக்கட்டும் ஒரு சில இடம்லாம் அடைச்சி வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் வந்து சாணம் வந்து எடுத்துகிட்டு இருக்கான்.
நான் பெரிய அணை போட்டிருக்கேன்.
ம் சாணம் அணை கட்டியிருக்கா பாருங்க.
பெரிய அணை. இந்த அணையை தாண்டி இந்த வெள்ளம் அங்கிட்டு இருக்க வெள்ளம் அங்கிட்டு போவாது. நல்லா அந்த இது என்னன்னா இருக்கு.
என்ன சொன்ன, விளையாடுறியா?
ம் என்ன பார்க்கும்போது நம்ம ஊர்ல தண்ணியே
பலாமரம்.
பழா மரம்.
ம் சித்தி வந்து அங்கே போய் காற்று வாங்கிட்டு இருக்காங்க. பலாம் இந்த லைனில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு செடிக்கு மேலே ஃபுல்லாகவே வந்துட்டு பலாமரம். இது வந்து ஃபஸ்ட்டே இருந்தனால இது பெருசு. அதுக்கப்புறம் இன்னும் சின்ன சின்னதெல்லாம் வச்சுருக்காங்க. நானும் இவ்வளோ தண்ணியெல்லாம் ஓட்ட பறிச்சு விட்டேன். இப்போ தான் வந்துட்டு இந்த இந்த தண்ணி அழகாக போச்சுன்னு வீடியோவுக்கு உட்காந்துருக்கேன். இது ஃபுல்லாகவே சைடு ஓரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரமும் வாழை மரமும்.
இந்த சைடு இது வந்து வச்சேன் வெண்டைக்காய் விதை காணும் வந்துட்டேன் அங்கிட்டு தான் வந்துருக்கு.
சித்தி வந்து வெண்டைக்காய் விதையை காணான்னு தேடுறாங்க.
அதான் நான் நிலத்தை காணோம் நிலத்தை காணோன்ற மாதிரி ஓ கிணத்த காணோம்.
கிணற காணா.
அது மாதிரி விதைய வச்சேன். எங்கனங்கன வச்சேனே தெரியல. ஆனால் ஓரங்களில் தான் வச்சேன்.
ம் ம்
எப்படியும் முந்திக்கிட்டு வந்துடும்.
தண்ணிக்கு கரைஞ்சில்ல ஓடி இருக்கும். சாரா வந்துட்டு இந்த குழாவை எடுத்துட்டு என்னை வீடியோ எடு, நான் தூக்கிட்டு போறேன் இல்லைன்றா.
நான் அது எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். அதுதான்
சாதனா ஒரு பக்கத்து, கொலா ஒரு பக்கத்து போகுது. சாதனா எல்லாம் திட்ட போறாங்க, அவங்க பிள்ளைக்கார பிள்ளை வந்து தூக்குது, நீங்கெல்லாம் சும்மா இருக்கீங்கன்னு.
மெயினா என்ன திட்டுவாங்க, இந்த வனிதாக்கு அறிவே இல்லையா அப்படின்னு.
சித்தி சொல்றாங்க, மெயினா என்ன திட்டுவாங்க அப்படின்றாங்க. ஏன்னா நாங்கள் வந்து கத்திரிக்காய், பச்சை மிளகாய், வெண்டைக்காய் எல்லாம் இது பண்ணோம். அப்புறங்கப்பா வெயில் மணி ஒம்பதரை ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்பிட்டோம். அம்மா பாருங்க, தம்பியோடது வாழை இலை சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு கிளம்பியாச்சு.
ம் எடுத்தாச்சு இலை.
ம் அப்படியே வர வழியில் பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம் இருந்துச்சு. ம் அம்மா தாத்திர வாங்கம்மா.
நாங்க வந்து மாங்காய் ரெண்டு கேட்டோம். மாங்காய் ரெண்டு கேட்டோம். உடனே அப்பா வந்து நீங்க மாங்காய் ரெண்டு பறிச்சுக்கங்கன்னு சொன்னாங்க. வீட்டுல உள்ள அக்காவும் நீங்க வந்து அந்த பாப்பாவும் பறிச்சுக்கங்க, சாப்பிட தானே அப்படின்னாங்க.
செம்மையாக இருக்குது கிட்ட கிட்ட மாங்காய். தோட்டத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்தோடனே சரி கடையிலையாச்சும் ஏதாவது சாப்பிட்லாம், பூரி சாப்பிட்ணுன்னு நான் கேட்டிருந்தேன். அதனால் சரி பூசி பூரி சாப்பிட்லான்னு பார்த்தோம். கடைசியாக பூரியெல்லாம் இல்லைன்ட்டாங்க. சரி அதனால் வீட்டிலே தோசை இருக்குது சாப்பிட்டுக்கலான்ட்டு இந்த மாவு வந்து வீட்டில் வந்து மிக்சிலே நான் வந்து ஆட்டினேன். ஏன்னா கடையில் வந்து நாற்பது ரூபாங்கிறது நாலு அஞ்சு தோசைக்கு மேலே அது பற்ற மாட்டேங்குது. சரி அதனால் இப்படி ஆட்டினா எல்லோரும் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தோசை நல்லா வருது. ஆனால் இட்லி வந்து அந்தளவுக்கு வரல, தோசை வந்து நல்லா வந்துச்சு. இதுக்கு வந்து என்ன தொட்டுக்கா பார்த்தீங்கன்னா பூண்டு, மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய், அவ்வளோதான். நம்ம இந்த இஞ்சி பூண்டு தட்டுறதுல தட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பெரிய அண்ணி சுமித்ரா அண்ணி அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அதனால் இப்போ இதில் வந்து நாங்கள் அடிக்கடி இந்த மாதிரியே எங்களுக்கு வேணுங்கிறப்ப நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்குவோம்.
மாங்காய்
இந்த வரேம்மா நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இது வந்து நிறையா வச்சு சாப்பிடணும் இல்லை, ஏன்னா வெயிலுக்கு சும்மா லைட்டாக தொட்டு சாப்பிட்டாலே நாலஞ்சு தோசைக்கு மேலே சூப்பராக சாப்பிட்லாம். நான் வந்து சாப்பிட்டுட்டேன் நான் வந்து சாப்பிட்டுட்டேன் அடுத்து வந்துட்டு அம்மாவுக்கு வந்து ஊற்றி கொடுக்க நான் சாப்பிட்டேன். சாதனா சாப்பிட்டுட்டு இருக்கா. அடுத்து வந்து அம்மாவுக்கு.
மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் ஸ்பெஷல் நானு. மாங்காய் இருந்தா மாதா ஓட்டாத சோறு மாங்காய் ஓட்டுதுன்னு சொல்லுவாங்க. மாங்காய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாங்காய் வந்து ஒரு சாம்பாரா வேற தொட்டுக்கே தேவையில்ல. ஒரு தயிர் இருந்தா கூட மாங்காய் வச்சு சாப்பிடுவேன். அவங்க மரத்துக்காரங்கள்ட்ட வந்து கீழே நிறைய வலுவா கொட்டி கிடந்துச்சா அவங்கள்ட்ட நாங்க போய் கேட்டோம், நீங்க எடுத்துக்கிட்டு மாங்காவும் பறிச்சுக்கன்னு சொன்னாங்க. அதனால நாங்க ஒரு மூணு மாங்காய் மட்டும் பறிச்சுக்கிட்டோம். அது பிற்பாடு அந்த தாத்தா அந்த அப்பா வந்து ரெண்டு மாங்காய் கொடுத்தாரு. உடனே உப்புல அரிஞ்சு போட்டாச்சு. மீதியை தொக்கு செய்யலான்னு வச்சாச்சு.
அம்மா வந்த உடனே எந்த வேலை பார்த்தாங்களோ இல்லையோ உப்புல அரிஞ்சு போட்டாங்க. எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஆஹ் ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் நறுக்கு நறுக்கு நல்லா இருக்கும் மாங்காய். இப்போ அம்மாவும் சாப்பிட போகிறாங்க. ம் இவங்க மூணு பேரும் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்களோட தம்பிகிட்ட வந்து அஷிதா விளையாண்டுட்டு இருக்கா. அவந்திகா வந்து தூங்கிட்டான்.
சூப்பரா இருக்கு. பூண்டு.
தோசையும் அது ஒரு மாதிரி மிக்சியில தான் ஆட்டணும், கிரைண்டர் இல்லை. ஆனால் தோசையும் வந்து மொறு மொறுன்னு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கு. மாவு பூண்டு சட்னியும் சூப்பராக இருக்கு.
சாணம் உனக்கு பிடிக்கலையா?
எனக்கு இருக்க பசியில தோசை தட்டுல வந்தா நான் பாதி தோசை, அம்மா பாதி தோசை, முன்னாடி சித்திக்கு பாதி கொடுத்து கொடுத்தாங்க.
அதனால தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நான் மூணு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ஊற்றுனேன்.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. உனக்கு நல்லா இல்லையா?
ஸ்ரீ
நல்லா இருக்குமா?
ம் ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ எதிராக முடிஞ்சிச்சு. எங்களோட காலை வேலை காலையில் போனோம் வந்தோம், சரியாக போயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.